ஜிகேல ஐம்பத்தி ஓராவது கொஷின், உயிர்த்தெழும் காலத்திற்காக என்ற கவிதை தொகுப்பு எந்த ஆண்டு தொகுக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்று. ஐம்பத்தி இரண்டு, யுகத்தின் பாடல் என்ற கவிதை எழுதியவர் யார்? வில்வரத்தினம். ஐம்பத்தி மூன்று, பஞ்சு ப்ளஸ் பொதி ஈக்குவல் டு பஞ்சு பொதி, இது எவ்வகை குற்றியலுகரம்னா மென்தொடர் குற்றியலுகரம். ஐம்பத்தி நாலு, மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் எப்போதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன. இது யாருடைய கூற்று? எர்னஸ்ட் காஷிரர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். ஐம்பத்தி ஆறு, ஊமை சென்னாய் என்ற கவிதையை எழுதியவர் யார்னா ஜெயமோகன். பாரதியார் எந்த இதழில் குரல்பா குரல் வெண்பா எழுதினார்? சக்கரவர்த்தினி. ஐம்பத்தி எட்டு, துய்புலோக்கு தலைமை மொழிபெயர்ப்பாளராக பணிபுரிந்தவர் ஆனந்த் ரங்கர். ஐம்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றில் பாரதியார் பணியாற்றாத இதழ் வெளிச்சம் நுண்கலை. அறுபது, ஆனந்தரங்கன் கோவை என்ற நூலை எழுதியவர் தியாகராய தேசிகர். அறுபத்தி ஒன்று, கவிஞர் மல்லர்மே எம் நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னா பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். பவனந்தி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதிமூணாம் நூற்றாண்டு. பாயிரம் எத்தனை வகைப்படும்? இரண்டு. அறுபத்தி நாலு, வடக்கு வீதி என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் ஆ முத்துலிங்கம். அறுபத்தி ஐந்து, தலா புராணங்கள் பாடுவதில் வல்லவர் யார்னா மீனாட்சி சுந்தரர். அறுபத்தி ஆறு, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடும் இல்லாத பறவை என்று கூறியவர் வந்து ரசூல் கம்ஸ் கம்சதோவ். அறுபத்தி ஏழு, ராசேந்திரன் இயற்றிய கவிதை நூல்களில் எது அப்படின்னா முப்படை நகரம். அறுபத்தி எட்டு, நன்னூல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? இரண்டு. அறுபத்தி ஒன்பது, எந்த அரசின் வேண்டுகோளுக்கிணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? சீயகங்கன்.
சரியானதை தேர்ந்தெடு. முத்துலிங்கம் ஆறாம் திணை. எழுபத்தி ஒன்று, எந்த ஆண்டு பாப்லோ நெருடா இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அந்த ஆண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நோபல் பரிசு பெற்றார். பொறுத்துக்க ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. எழுபத்தி மூன்று, பிரமிள் என்ற புனைப்பெயரில் கவிதையை எழுதியவர் யார்னா சிவராமலிங்கம். எழுபத்தி நான்கு, சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடனிலை மெய் மயக்கம். சங்கீத வித்யா மகாஜனம் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கி அதாவது உருவாக்கியவர் யார்னா ஆபிரகாம் பண்டிதர். கீழ்கண்டவற்றில் பண்பு பெயர் புணர்ச்சி அல்லாததை தேர்ந்தெடுக. பழத்தோல். விண்பெரு நெடுவரை குறிஞ்சிக் கிழவ என்று வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. சீவை தாமோதரனார் எந்த இதழை ஆசிரியராக பணியாற்றினார்னா தினவர்த்தமணி. காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். எயிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி பொறுத்துக்கு வந்து கர சரியான விடை. நெக்ஸ்ட்டு எயிட் எயிட்டி ஒன்க்கு ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. ஸோ நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எயிட்டி டூ, இந்தியாவின் முதன் முதலில் தோன்றிய அச்சேரிய மொழி வந்து தமிழ். சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்னாக்க குறவர். எயிட்டி ஃபோர் ஆப்ஷன் சி பொறுத்துக்கு வந்து சரியானது. ஏடு, சுவடி, பெத்தகம், பணுவல் முதலிய சொற்கள் தரும் பொருள் நூல். சாமுவேல் பெபிச்சு எந்த மன்னரின் காலத்தின் நிகழ்வுகளை நாட்குறிப்பாக பதிவு செய்தார்னா இரண்டாம் சார்லஸ். ஆனந்தரங்கர் பற்றிய எழுதப்பட்ட நூல்களில் அல்லாதது எதுனா லிங்கபுரி ராஜா. யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு தடை செய்யப்பட்டிருந்தது? அவுரங்கசீப். ராசராச சோழனால் தட்சிணமேரு என்று அழைக்கப்பட்ட கோயில் எதுனா ஓலகமே ஓலகமா தேவீசுரம். மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமையை பேசும் செய்யுள்வகை திருநாவுக்கரசர் பதிப்பகத்தில் குறிப்பிடப்படும் எழுபத்தி எட்டு கோவில்களை கட்டிய மன்னர் யார்னா சோழ செங்கணான். இளையராஜாவுக்கு கேரள அரசு வழங்கிய விருது எதுனா நிஷகந்தி சங்கீத விருது. கீழ்கண்டவற்றில் பெண்கள் விளையாடும் விளையாட்டு எது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷாலல்.
பிரெஞ்சு மொழியில் அமைந்த எந்த சட்டத்தை தமிழ் மொழி வடிவில் பாரதிதாசன் மொழிபெயர்த்தார்னாக்க தொழிலாளர் நலச்சட்டம். பில்கணியன் என்னும் காவியம் எம்மொழியில் இயற்றப்பட்டது? வடமொழி. சேர மன்னர்கள் பத்து பேரின் சிறப்புகளை பற்றி எடுத்துரைக்கும் நூல் எதுனா பதித்துப்பற்று. கீழ்கண்டவர்களின் வானம்பாடி கவிஞர்களில் ஒருவரை தேர்வு செய்க. அப்துல் ரஹ்மான். பொறுத்துக்க தொண்ணூற்றி ஏழு ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. தொண்ணூற்றி எட்டு தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்பு தாகூர் எழுதிய அமர் சேரனார் பங்களா எந்த தேசத்தின் நாட்டு பண்ணாக உள்ளது? வங்காளதேசம். கட்டிடக்கலை என்பது உறைந்து போன இசை, இது யாருடைய கூற்று? பிரெடிகா வென்ஸ் லா லிவிங். வாழ்வியல் செம்மையா செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் எந்த அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாகும்? புதுவை. So thank you. இதனுடைய நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா aptitude and maths question, G K கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகும். கண்டினியூஸாக சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங். வேலை வழிகாட்டி.